வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. அது யாரால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரகுவால தான். ரகு சொல்லியிருக்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பார் ரேணுகா, அதாவது சுடரி, நீ எப்பயாவது இங்கே இந்த இடத்த உனக்கு காலி பண்ணுனா ஒரு பயங்கரமான ஒரு சொத்தை எடுத்துன்னு வரணும். உன் பேரில் சொத்து இருக்குல்ல, அந்த சொத்து என்ன சொத்து, அதை எப்படி உன் கையெழுத்து எந்த மாதிரி இருக்கோ அது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கையெழுத்தை போட்டு அந்த சொத்தை ஃபர்ஸ்ட் எப்படி சுருட்டணும் அதுக்கான வழியை பாரு. அதை விட்டு தேவையில்லாமல் உன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு விஜய் கூட வாழணும், அவங்க கூட வாழணும், இவங்க கூட வாழணும், அங்கே இருந்தேன்னா கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீ மாட்டிப்ப. மல்லி சாதாரணமான ஆள் இல்லை, ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சுன்னு இருக்கா, உன்னை பற்றி தெரிஞ்சுன்னு இருக்கா, அதனால் விட்டு வச்சிருக்கான்னா அது எதனா ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் விட்டு வச்சுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம மல்லியோட மனசில் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ சுடரி ரேணுகா இல்லை அப்படின்ற உண்மையை அங்கே உடைக்கலாம் அப்படின்னா, அப்படி உடைச்சா அடுத்த செகண்டே விஜய் தான் ரேணுகாவை கொன்னது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேஸ் வரும், திரும்ப நம்ம விஜய் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் இன்னல்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம மல்லி பொறுத்தார் பூமியாழ்வார் சொல்லிட்டு பொறுத்துன்னு இருக்காங்க. இந்த பொறுமைக்கு காரணம் இதுதான். ஆனால் இந்த விஷயம் நம்ம சுடரிக்கு கண்டிப்பாக தெரியாது, அது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம சுடரி கதிரேசன் வீட்டுக்கு போயிட்டு எங்கெங்க என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னோட சொத்தெல்லாம் எங்கே இருக்குது, என்னோட நகையெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா கிட்ட கேட்குறாங்க. தான் அப்பா இருந்து உந்து தானே வா உன் ரூமை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு கூட்டின்னு போயிட்டு எல்லா நகையும் அவள் தலை எடுத்துக்காட்டு, இந்தாம்மா போட்டுக்கம்மா, உனக்காக தான்மா உன் தங்கச்சிக்கு எப்போ நகை வாங்கினாலும் துணி வாங்கினாலும் உனக்காக அப்போ ஒரு செட்டு வாங்குவேன், உன் மேலே அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசம் வச்சுன்னு இருக்கு அந்த அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தோட அன்போட அரவணைப்போட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீரே வர மாதிரி இருக்கு, என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. பாசம் வேஷம் இது எல்லாமே ஒருத்தர்கிட்ட தான் கத்துக்க முடியும் ராஜேஸ்வரி. ஏன்னா ராஜேஸ்வரி இப்போ அப்படியே சுடரியை தாங்கு தாங்கு தாங்குற மாதிரி ஒரு பக்கம் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நடிப்பு எல்லாமே ஒரு பக்கம் மோசமா இருக்குமா இருக்காதா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிளா ரெண்டே விஷயம் தான். அப்படி என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு போயிட்டாரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இவ உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் நம்ம அன்னபூர்ணி வராங்க, என்ன மல்லி அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டா போல, என்ன பிளான் வச்சிருக்கா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தெரியல ஏதோ ஒரு பிளான் வச்சுதான் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, நான் இருக்கிற வரையும் உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் வர விட மாட்டேன், இந்த வாழ்க்கையை உனக்கு தக்க வச்சு தர்றது என்னோட பொறுப்பு, நான் இருந்து இந்த இடத்துல அடிச்சு ஆடுவேன். ஏய் சுடரி, உனக்கு பழைய நினைவெல்லாம் வந்துருச்சே, நீ யாரு என்ன எவரு லொட்டு லோசுக்கு பைத்தியமா நடிச்சுங்கிறது, அங்கங்கே காசு ஆட்டியப்பட்டது, அங்கங்கே நகை ஆட்டியப்பட்டது, அந்த ரகு கூட சேர்ந்து நீ பண்ணாத தில்லாலங்கடி வேலையே இல்லை, இது எல்லாமே எனக்கு தெரியும், இது எல்லாமே ஓப்பனாக ஏன் நான் வெளியே சொல்லாமல் இருக்கேன் தெரியுமா, இது எல்லாமே சொன்னால் அடுத்த செகண்ட் இந்த வீட்டை விட்டு ஒன்று துரத்தி அனுப்பிச்சிடுவா, உன்னை வச்சு கொஞ்சம் காரியங்கள் ஆக வேண்டியது இருக்குது, அதுக்காக தான் நானும் பொறுமையாக இருக்கேன். ஆனால் அதுக்கான தருணம் அதுக்கான நேரம் வந்துருச்சு, உன்னை ஓட விட்டு என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது வில்லங்கமாக இருக்குது, எந்த பக்கம் போனாலும் நமக்கே வில்லங்கமாக வருது, நம்ம என்னதான் பண்ண போகிறோம், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல் கண்டிப்பாக மாற்றம் வரும், காத்திருந்தால் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ற தகவலை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து வராங்க. வந்த உடனே வெண்பா என் மகளே அப்படின்னு சொல்லிட்டு அரவணைக்க பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம வெண்பா சின்ன குழந்தையா இருந்தாங்க. அப்போ வெண்பா யாரு என்ன லுட்டு லோசுக்கு எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. உடனே நீ அப்படி இருந்த, நீ இப்படி இருந்த, இந்த வயசுல தான் உன்னை விட்டு பிரிஞ்ச அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு கதை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம கதிரேசனுக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, இவ குழந்தையா இருந்த போதே இறந்துட்டா, இவன் புது புதுசாக கதை விட்டுன்னு இருக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இவ தான் என் ஒரிஜினல் மகளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிஷாவும் ஒரு பக்கம் கதிரேசன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட டிஸ்கஷன் ஒரு பக்கம் மிக பெருசா இருந்தாலும் அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த உண்மை தெரிய வந்துச்சுன்னா நம்ம விஜய்க்கு அடுத்த ஆப்பு ரெடி ஆயிரும். விஜய் எப்படியாவது இந்த கேஸ்ல மாட்டி விடணும், விஜய் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் முறியடிக்கணும்னா அதுக்கு என்னடா பண்றது, இதுக்கு எதுவுமே முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எண்டு இருக்கு, மாற்றம் கண்டிப்பா வரும். அது யாரால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனோகரால் தாங்க. மனோகர் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும், ஆனா இந்த இடத்துல நாம தான் இருக்கோம், நாம தான் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரிய வரக்கூடாது, தெரிய வராம எல்லாத்தையும் முடிவு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது எப்படி சாத்தியம், இது சாத்தியக்கூறு ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சாத்தியக்கூறு ஆகும். நினைத்தால் நடக்காதது எதுவும் இல்லை, முடித்தால் முடியாததும் எதுவும் இல்லை. அதனால எப்படியாவது ஒரு செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இதை எப்படி கொண்டு போற போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பரபரப்பாகவும் நகைச்சுவையாகவும் தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே என்னென்ன விஷயங்கள் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுது அப்படின்ற அருமையான அறுசுவையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஸ்கூலுக்கு இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் எடுக்கிறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் மல்லி அம்மா கூட தான் இருப்பேன், இவங்களுக்கு சுயநினைவே திரும்பினாலும் இவங்க கூட இருக்க முடியாது அப்படின்ற வார்த்தையை அந்த இடத்துல எடுத்து சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.